1ஆம் தேதி ஜூலை 2024 மாலை 6 மணி அளவில் கோவையில் ஈச்சனாரியில் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்டரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது. என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு. நான் ரோட்டரி கவர்னராக ரோட்டரி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் 3201 அப்படின்ற அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள ரோட்டரி கிளப்புகளுக்கு கவர்னர் ஆவதற்கு வேண்டிய பதவியேற்பு விழா அன்று. இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் 3201 அப்படின்ற அந்த நில பரப்பளவு எது என்றால், கோவை மாநகரம், கேரளாவில் உள்ள பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா, இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் ஆகிய இடங்களாகும். இந்த இடங்களில் 176 ரோட்டரி கிளப்புகள் இருக்கின்றன. இவற்றில் 8000த்திற்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இந்த ரோட்டரி ஆர்கனைசேஷன்ல இருக்கிறாங்க. இந்த ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3201 2024-25 ஆகிய வருடத்திற்கு 4 முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அவை என்னவென்றால், தோடாஸ், நீலகிரியில் உள்ள தோடாஸ் ட்ரைபல்ஸ்க்கு ஹவுசிங் ப்ராஜெக்டுகள் முக்கியமாக எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக கௌசிகா ரிவர், கௌசிகா நதி ரீக்ளைமிங் ரீஜுனிவேட்டிங் ப்ராஜெக்ட் என்று எடுத்திருக்கிறோம். இந்த கௌசிகா நதி எங்கு இருக்கின்றது என்றால், நம்முடைய கோவை மாநகரத்திற்கு மேற்கிலே குருடிமலை அடிவாரத்தில் இருந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு நொய்யலும் காவேரியும் சேரக்கூடிய இடத்திலே போய் சேர்கின்றது. இது மொத்தமாக 54 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இது பல இடங்களில் குறுகி பல இடங்களில் மேடுகளாகி அந்த நதி சரியாக உற்பத்தியாகி அது போக வேண்டிய இடத்திற்கு போக முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த நதியை எங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கிறதோ அதை முழுதாக எடுத்து அந்த நதி முன்மாதிரி நல்ல முறையிலே நதியாக ஓட இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம் என்று எங்களுடைய இரண்டாவது முக்கியமான ப்ராஜெக்டுக்காக எடுத்திருக்கின்றோம்.
மூன்றாவதாக நாங்கள் எடுத்திருப்பது என்னவென்றால் சைபர் கிரைம். அதுவும் கல்லூரி மாணவர்கள், முக்கியமாக பள்ளி மாணவர்களிடையே இந்த சைபர் கிரைமை பற்றி அவர்களுக்கு அதிக விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆக கோவை மாநகரத்திலே நான்காக பிரித்து 4 இடங்களிலே இந்த சைபர் கிரைமை பற்றி பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் எடுத்துக்கூற முனைந்திருக்கின்றோம். அது முழுதும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அது எந்த விதமான செலவினங்களும் இல்லாமல் அவர்களுக்கு முழுதும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டாக நடத்துவதற்காக வேண்டிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றது.